வணக்கம்.
இப்போ வந்து பிஜேபியில் சார் இப்போ புது தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று. அடுத்தது, ஒரு நல்ல தமிழகத்தில் பிஜேபிங்கிறத அடையாளத்தை காட்டின அண்ணாமலையை அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கலாமே, ஏன் அவங்க இதை செய்யலை?
தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர் தேர்ந்தெடுக்குன்றது ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு விதி இருக்கு. தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாது. ஆல் இண்டியா விதிப்படி ஆறு மாத ஆறு வருடத்துக்கு ஒரு முறை புதுசாக தேர்தல் நடத்தணும், புதுசாக உறுப்பினர்களை வந்து ரெனியூவல் பண்ணணும். அதற்கப்புறம் புதிய கிளை தலைவரை தேர்ந்தெடுக்கணும், கிளை தலைவர்களுக்கு அப்புறம் மண்டல் தலைவரை தேர்ந்தெடுக்கணும், மண்டல் தலைவருக்கு அப்புறம் மாவட்ட தலைவரை தேர்ந்தெடுக்கணும், மாவட்ட தலைவருக்கு அப்புறம் அவங்க மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய பெர்ஃபார்மராக இருந்தாலும் பிஜேபியில் மூன்று வருடங்கள், அதற்கப்புறமும் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன்னா இன்னொரு மூன்று வருடங்கள் தான் கிடைக்கும். எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் ஆறு வருடங்களுக்கு அப்புறம் அவங்க அடுத்த ஆளுக்கு வழி விடணும். இது பிஜேபி கட்சியினுடைய அடிப்படை விதி. ஆறு வருடங்களுக்கு அப்புறம் மறுபடியும் இப்போ புதுசாக மோடிஜி அவர்கள் வந்து புது உறுப்பினர் ஆயிருப்பார். யார் யார் வந்து பிஜேபியில் பழைய உறுப்பினர் இருக்காங்களோ அவங்களாம் தன்னுடைய உறுப்பினர் வந்து ரெனியூவல் பண்ணி புது கார்டை வாங்கணும், புது மெம்பர்ஷிப்பை சேர்க்கணும். அந்த மாதிரி அமைப்பு பருவத்து நடந்திருக்குனால அமைப்பு தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அதுல பூத்து வயசு கிளை வயசு ஆட்களை சேர்த்து கிளை தேர்தல் முடிஞ்சு கிளை தலைவர்களை போட்டுட்டாங்க. மண்டல் தேர்வுகள் முடிஞ்சு மண்டல் தலைவரை போட்டாங்க. இப்போ மாவட்ட தேர்வுகள் முடிஞ்சு இன்னைக்கு தான் தென்சென்னை மாவட்டத்துக்கு கூட சஞ்சீவி சொல்லி சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களில் அமைப்பு ரீதியாக பிரிச்சுன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு மாவட்டங்கள் பிஜேபி வச்சிருக்காங்க. எல்லா மாவட்டத்துக்கான மாவட்ட தலைவர் தேர்ந்தெடுத்துட்டாங்க. இன்னும் இரண்டு நாள்ல யார் தமிழ்நாட்டினுடைய பிஜேபி லீடர் அப்படின்றத டெல்லியோடைய தலைமையகத்திலிருந்து வந்த சிறப்பு அழைப்பாளர்கள் முறைப்படி அறிவிப்பாங்க.
சார், இது வந்து தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறது டெல்லி தேர்ந்தெடுக்குதா அல்லது இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்களா?
இல்லை, இப்போ முன்னாடியே சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு படிப்படியாக தான் பிஜேபியில் தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ வந்து அமைப்பு கிளை கிளை தலைவர் கிளை க பூத் கமிட்டிலாம் போட்டு கிளை தலைவர் தேர்ந்தெடுக்க பிறகு மண்டல் தலைவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. மண்டல் தலைவர்லாம் சேர்ந்து மாவட்ட தலைவர் தேர்ந்தெடுத்துட்டாங்க. மாவட்ட தலைவர்லாம் சேர்ந்து ம மாநில தலைவரை ஒருங்கிணைச்சிருப்பாங்க. மாநில தலைவர்கள்லாம் சேர்ந்து தேசிய தலைவரை ஒருங்கிணைப்பாங்க. ஸோ இப்போ மாவட்ட தேர்தலுக்கான இப்போ ஆட்கள் வந்து முப்பத்தெட்டு பேரை வந்து ரெண்டு போன வாரம் அறிவிச்சிட்டாங்க. ரெஸ்ட் ஆஃப் the பீப்புளை இன்னைக்கு கொஞ்சம் பேர் அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் அறிவித்த பிறகு எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாளான்னைக்குள்ள தமிழ்நாட்டினுடைய பாஜக லீடர் அண்ணாமலை அப்படின்றத இல்லை மற்ற வேறு யாருன்னா கொண்டு வராங்களா, முறைப்படி யாரை கொண்டு வராங்கன்றது நமக்கு தெரிய வரும்.
சரி, மோடிக்கு ரெண்டு த மூணாவது தர கொடுத்த சான்ஸை அண்ணாமலைக்கும் கொடுக்கறதுலாம் கொடுக்கலாமே.
இல்லை, இது வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
உங்கள் சட்டத்திட்டத்தை மீறி தானே அவங்க கொடுத்துருக்காங்க அதை.
இல்லை, இது வந்து ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இது வந்து கட்சியினுடைய அடிப்படை விதின்றது வேற, பிரதமர் வேட்பாளர்ன்றது வேற. கட்சியினுடைய அடிப்படை விதி வந்து இரண்டு முறை தான், இரண்டு பருவங்கள், மூன்று வருடம் மூன்று ஒன்று ஆறு வருடங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்றது கட்சியினுடைய அடிப்படை விதி.
ஆமாம், கட்சியில் தேர்ந்தெடுக்கிறது தானே பிரைம் மினிஸ்டரு.
இல்லை, நீங்கள் அதை தவறாக புரிஞ்சுக்கிங்க. இது தமிழ்நா இப்போ இந்தியாவினுடைய பிரதமராக இருப்பவர் வந்து பிஜேபியோடைய பிரதமர் கிடையாது. நல்லா தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரதமர்.
சரி,
தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள எத்தனை கட்சிகள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவர்களெல்லாம் சேர்ந்து ஒருமித்த கருத்தோட பிரதமர் மோடியை தான் வரணும்னு சொல்லி முன்மொழிகிறதுனால தான் அதை நோக்கி அவங்க நகர்றாங்க.
அப்போ உங்கள் கட்சி வந்து சொல்லணும், எங்கள் கட்சியில் வந்து ரெண்டு முறை தான் நாங்கள் சட்டத்திட்டத்தில் வச்சுருக்கோம், அதுக்கு மேலே வைக்க முடியாது, நீங்கள் வேற யாராச்சும் அமித்ஷாவை சொல்லுங்கள், இல்லை வேற யாரும் சொல்லுங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். அவங்க நீங்கள் நீங்கள் சொல்கிறது தானே அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க.
அதாவது
உங்கள் உங்கள் கட்சி தேர்ந்தெடுக்கிறது தான் தலை தலைமைங்கிறத.
அதில் ஒரு விஷயம் நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கணும். ஒரு கட்சியினுடைய ஒரு நபருடைய முகத்தை வைத்தா அந்த கட்சி வந்து வெற்றி பெற கட்சியாக அறியப்படுகிறது. இன்னைக்கு நீங்கள் காங்கிரஸ் எடுத்தீங்கன்னா காங்கிரஸ்ல எத்தனையோ பேர் இருந்தாலும் ராகுல் காந்தி தான் கட்சியின் முகமாக அறியப்படுறாரு. அந்த மாதிரி பிஜேபியில கட்சியின் முகமாக மோடிஜி அவர்கள் வந்து அறியப்படுறாங்க. அவரை முன்னிலை நிறுத்தி தான் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வென்றெடுத்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வென்றெடுத்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வென்றெடுத்தோம்.
ம்
கட்சியினுடைய அடிப்படை விதியை நீங்க பிரதமருடைய நீங்க வந்து ஒப்பீடு பண்ணவே முடியாது. இப்போ எடியூரப்பா இருக்கார்.
பிரதம்
எடியூரப்பா வந்து ஒரு கட்சியா இருந்தீங்கன்னா எழுபத்து கட்சியின் பிஜேபி கட்சியினோட அடிப்படை விதிப்படி எழுபத்தி எழுபத்தஞ்சு வயசு நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து எந்த பெரிய பொறுப்பு கட்சி உங்களுக்கு கொடுக்காது. கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் தான் உங்களுக்கு. எதனா ஒரு அட்வைசராக தான் வச்சிருப்பாங்க. இப்போ அத்வானி அவர்களோ முரளிமணி ஜோஷி எல்லாம் அந்த விதியின் காரணமாக தான் வெளியே போனாங்க. ஆனா எடியூரப்பாவுக்கு அங்க அங்க முதலமைச்சரா எடியூரப்பா தான் வர வேணும், அந்த மாதிரி ஒரு அரசியல் சூழ்நிலை அங்க இருக்கிறப்ப அதை மாற்றி மறுபடியும் எடியூரப்பாவை கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி தான் இதையும் எடுத்துக்கணும்.
அது மாற்றத்துக்குள்ளது தான் இது.
எல்லாமே மாற்றத்துக்குள்ளதுதான். இது வந்து கட்சியினுடைய அடிப்படை விதின்றது இதுதான்.
ஓகே சார்,
ஆனா வந்து இவங்க இருந்தாதான் இதை பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலை வரப்ப அது மாத்திக்கிறாங்க, அவ்வளவுதான்.
சரி சார். சரி, தமிழ்நாட்டில் வரும் தேர்தலில் உங்களுடைய கூட்டு யாருடையதாக இருக்கும்?
இல்ல, இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கிறதாகட்டும், தமிழ்நாட்டில் எந்த கட்சியினோட கூட்டணி ஆகட்டும், இதை பத்தி பேசுவதற்கு இங்க இருக்கக்கூடிய எந்த அடிப்படை பிஜேபி உறுப்பினருக்கும் அதிகாரம் கிடையாது. முழுக்க முழுக்க தேசிய கட்சியினுடைய முழு அதிகாரமும் மத்தியில் தான் இருக்கிறது.
சரி
கூட்டணியை பற்றிய எல்லா முடிவுகளும் மத்திய அரசு தான் எடுக்கும். அவங்க என்ன கூட்டணி சொல்றாங்களோ அதை முன்னெடுத்து நம்ம வேலை செய்வோம்.
சரி சார், நீங்கள் வந்து அமலாக்கத்துறையும் இன்கம் டேக்ஸையும் வச்சுக்கிட்டு கட்சிகளை எல்லாம் பயமுறுத்தி தன் அணிக்கு சேர்க்கறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
முதல்ல அமலாக்கத்துறை, income tax, C B C I D, sorry C I D, இவங்க எல்லாமே தன்னாட்சி அதிகாரம் பிடித்த ஒரு அமைப்பு. இன்னார் இல்லை அமைப்பு, அது உங்களுடைய கற்பனை, அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது.
அது பேருக்கு தான்.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஒருத்தர் வீட்டில் ரைட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு முறைப்படியான ஆவணங்கள் கிடைக்கணும், முறைப்படியான நம்பகத்தகமான தகவல் கிடைச்சா அவங்க போய் அதை ரைட்.
அது வந்து எல்லாருக்கும், மற்றவங்களுக்கு
இங்க பிஜேபி ஆட்களுக்கும் ரைட் பண்ணியிருக்காங்க, நீங்க அப்படி நினைக்க கூடாது. பிஜேபி ஆட்களுக்கும் ரைட் பண்ணிருக்காங்க.
அது சும்மா கண் துடைப்புக்காக தானே.
அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனநிலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கற்பனை, அது நம்ம எதுவும் தலையிட முடியாது. யாருக்கும் யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது. அமலாக்கத்துறை அவர்கள் வந்து இடி ரைடு போயிட்டு அவங்க எவ்வளோ சொத்தை வந்து அளவுக்கு அதிகமாக சேர்த்திருக்காங்க, இந்திய அரசாங்கத்தை ஏமாற்றி ம பண ப பரிமாற்றம் என்ன நடைபெற்றிருக்கின்றது அப்படின்லாம் கண்டுபிடிச்சி நீதிமன்றத்தில் தான் வைப்பாங்க. அவங்க யாரடி இப்போ நீங்கள் சொல்கிற சி சி சிபிஐயோ அமலாக்கத்துறையோ இன்கம் டேக்ஸோ எல்லாமே தனக்கான பணியை செய்து முடிவா அந்த பணியினுடைய முடிவை எங்கே வைப்பாங்க? நீதிமன்றத்தில் தான் வைப்பாங்க. நீதிமன்றம் தான் அதை அனு அதை வந்து அனலைஸ் பண்ணி இவருக்கு தண்டனை வழங்கலாமா, இதை தள்ளுபடி பண்ணலாமா, இவர் நிரபராதியா குற்றவாளியான்னு எடுக்கிற முடிவு அந்த அதிகாரம் நீதிமன்றத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
நீதிமன்றமே உங்க கையில தானே இருக்கு. நீங்க சொல்றது தானே செஞ்சுட்டு இருக்கு, நீங்க சொல்ற தீர்ப்பை தானே அது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்ப இதுவும் அப்ப உங்களுக்கு அடிப்படையான அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படியெல்லாம் இல்லையே. நீங்க வந்து எதிர்கட்சியை செஞ்சா பரவாயில்ல, தன்னோட இருக்கிற கட்சியை அவனை மிரட்டி நீங்க வந்து எங்களோட கூட்டு சேரணும்னு அதிமுக பயங்கரமா மிரட்டுறீங்க.
அப்படிதான் சொல்லுவேன்.
சசிகலாவை நேரடியாவே அவன் மேல நீ உள்ள தள்ளிடுவேன், இல்லாட்டி எங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணு டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் உங்க உங்களுடைய கை அடக்கத்துக்கு வச்சிருக்கீங்க. ஏன்னா அங்க வந்து தென் மாவட்டங்கள்ல அவங்க அவங்க தான் அவங்களுடைய இனத்துக்காக அவங்க இருக்குங்கிறதுக்காக மிரட்டி வச்சிருக்கீங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் சீமான விலை கொடுத்து பேச்சாளரை மாத்திட்டீங்க. இப்படி எல்லாமே நீங்க மிரட்டல் உருட்டல்லே உங்க கட்சி வளர்ந்துகிட்டு இருக்க. சுயமா நம்ம நிக்கணுங்கிற இது உங்களுக்கு இல்லையா?
பாவம், உங்களுக்கு அடிப்படையான அரசியல் புரிதலே எதுவுமே இல்லைன்றதுல ரொம்ப வருத்தக்கூடிய ஒரு செய்தியாக இங்கே பார்க்குறேன்.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா சசிகலாவையோ டிடிவி தினகரன்லாம் உத்தம புத்திரம் மாதிரியே நீங்க பேசுறீங்க.
ம் ஆமா, இப்ப அமித்ஷாலாம் ரொம்ப யோகியமான ஆள் தானே.
அவர்கள் வந்து அவர்கள் வந்து என்ன மாதிரி ஊழல் செஞ்சாங்க, அதற்கான தண்டனையை அறிவிச்சாங்க, திருப்பி வெளியில வராங்க, அவர்களுக்கான அரசியல் அவங்க முன்னெடுக்கிறாங்க. அது பிஜேபி போய் அவங்கள மிரட்டணும்னு எந்த அவசியம் கிடையாது. டிடி தின டிவி தினகரனும் அவர் அதே மாதிரி தான் ஆர்கே எலெக்ஷன்ல வென்றெடுத்தாரு, தனியா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாரு. அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை அவர் தெரிவிக்கிறார் தவிர இங்க யாரையும் மிரட்டி எந்த அரசியலும் யாரும் பண்ண முடியாதுன்றது ஒரு புரிதல். ரெண்டாவது வந்து ஏடிஎம்கே வந்து ரைடு விடுறாங்க, இதை பண்றாங்க அதை பண்றாங்க அப்படின்னா ஏடிஎம்கேல இருக்கவங்க மட்டுமல்ல, திமுகவில் இருக்கவங்க மட்டுமல்ல, எந்த கட்சியில் இருக்க அனைவருமே சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்த்தால் பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டாங்கன்னா அதற்கு நம்பகத்தகமான தகவல் அமலாக்கத்துறைக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு ரைடு போகும். எங்களுடைய மாநில தலைவருடைய ரிலேஷன் சொல்லுகிற அவர் அக்கா மகன், அக்காவுடைய வீட்டுக்காரன்னு சொல்லுகிற அவர் வீட்டுக்கும் ரைடு போயிருக்கு. அவர் திண்டுக்கல் இருக்கக்கூடிய மாநில தலைவருடைய மிகப்பெரிய ஒரு சொந்தக்காரன்னு சொல்லி அறியப்படுகிற செந்தில்குமார்னு ஒரு செங்க சூளையிலும் வச்சிருக்கிற அவர் வீட்டுக்கு ரைடு போயிருக்கு. அதற்கான ஆவணங்கள் தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க, நீதிமன்றத்துல வைக்கிறாங்க. அந்த நீதிமன்றத்தை அதற்கான முடிவு எடுப்பாங்க தவிர யாரையும் ரைடு விடணும். இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன், திமுகல வந்து காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துது. அப்ப திமுக வந்து மிகப்பெரிய லெவல்ல கூட்டணி சம்பந்தமான அந்த நம்பர் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கல. அப்ப அந்த டூ ஜி வழக்கை காரணம் காட்டி அண்ணா அறிவாலயத்துல மேல தயாள அமரங்களும் கனிமொழி மொழியும் வந்து மிகப்பெரிய ஒரு ரைடை காங்கிரஸ் கவர்மெண்ட் அன்னைக்கு சிபிஐ இது ரைடு நடத்துது, அமலாக்கத்துறையும் அதுவும். கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு ப சிதம்பரம் அவர்களுடைய மிரட்டல் உருட்டலுக்கு அணிபணிந்து அறுபத்தொன்பது சீட்டை கலைஞர் அவர் அன்னைக்கு அறிவிச்சார். இதெல்லாம் நடைமுறையா இருந்தது.
அதான் எல்லா கட்சியும் அப்படிதான் தங்களுக்கு சாதகமா துஷ்பிரயோகம் பண்றாங்க காங்கிரசும் ஜன ஜனதாவும்.
அப்படி கிடையாதுங்க.
சரி, இவ்வளவு சொல்றீங்களே, நாயுடு மேல எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு, என்ன பண்ணீங்க நீங்க? அவனோட கூட்டு சேர்ந்து அவனுக்கு கோடி கோடியா லட்சம் லட்சமா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அவன் இல்லைன்னா நீங்க போயிடுவீங்கன்னு
மறுபடியும் உங்களுக்கு ஒரு கற்பனையா தான் எனக்கு நான் பாக்குறேன். ஏன்னா எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு நீங்க சொல்லலாம். நீங்க உங்களுக்கு உங்களுக்கு
ஊழல் சாட்டு அங்க அவன் ஜெகன்மோகன் பிடிச்சி இவ்வளவு குற்றச்சாட்டுன்னு சொல்றான், நீங்க அவனை அவனுக்கு மேல ஆக்ஷன் எடுக்கலையே.
முதல்ல ஒரு விஷயம், உங்களுடைய ஆதங்கத்துக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள்.
பொதுவா பேசுங்க சார், நீங்க கட்சியா தான் பேசுறீங்க, நான் பொதுவா தான் கேட்கிறேன்.
முதல்ல ஒரு முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. யார் மேல வேணா நீங்க ஊழல் குற்றச்சாட்டு வைக்கலாம், சரிங்களா? ஆனா அந்த ஊழல் காட்சி முறைப்படி நீதிமன்றத்துல பதிவு செய்யப்பட்டு அந்த விசாரணை உட்பட்டு அந்த விசாரணை முடிவில் அவர்கள் தண்டனை பெற்றவர்கள் முத்திரை வந்தாதான் அவங்க ஊழல் குற்றவாளிகள். அது வரையும் ஊழல் குற்றவாளி சாட்டப்பட்டவர்கள். ரெண்டாவது, பிஜேபியில வந்து இப்ப அஜித் பவார் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சார் சென்னை தமிழ்நாடு இந்திய மகாராஷ்டிரால. அஜித் பவார் அதற்கு முன்னாடி ஊழல் குற்றச்சாட்டுல அவங்க வீட்டுல ரைட்லாம் பண்ணாங்க, எல்லா சொத்தையும் முடக்குனாங்க, எல்லாமே பண்ணாங்க. அதற்கான வழக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வழக்கு தனி, கூட்டணிக்கும் வழக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது.
அதான் மிரட்டி தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாமே.
அது நீதிமன்றம் சம் அது நீதிமன்றம் சம்பந்தப்பட்டதுங்க. நீதிமன்றத்துக்கு நீங்க அரசியல் பண்ண முடியாது.
நீதிமன்றமும் நீங்க சொல்றது தானேங்க கேக்குது.
அப்ப மறுபடியும் உங்களுக்கு அனுதாபங்கள் தான் தெரிவிக்கணும்.
ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு.
மறுபடியும் உங்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் தான் நான் சொல்லணும். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு புரிதல் இல்லாம ஒரு கற்பனை வளத்துல
புரிதெல்லாம் இல்லாம இல்லை தலைவா, நீங்க நான் பொதுவா நான் எந்த கட்சியும் கிடையாது, நான் வந்து சொல்றது
நீங்க நீங்க எந்த கட்சி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லைங்க. முதல்ல விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க. உங்களுக்கான குற்றச்சாட்டை அமைக்கிறது மட்டும்தான் அந்தந்த துறையினுடைய வேலை. அவன் குற்றவாளியா இல்லையான்னு பதிவு பண்ண வேண்டிய கடமை நீதிமன்றங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நீதிமன்றமும் கரெக்டுன்னா இப்ப தேர்தல் பாண்டு பிஜேபி தான் கொண்டு வந்துச்சு. தேர்தல் பாண்டுன்றது எப்படின்னா வெளிப்படைத்தன்மையா ஒரு கட்சிக்கு வந்து எவ்வளவு நிதி கொடுக்குறீங்க கொண்டு வருது. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா இருந்தவர் அன்றைக்கு வந்து அந்த தேர்தல் பாண்டை தடை பண்ணாரு, கேன்சல் பண்ணாரு. பிஜேபி அதை சொல்ல வேண்டியதுதானே. புதிய வேளாண்மை திட்ட சட்டத்தை பிஜேபி தான் கொண்டு வந்துச்சு. இது கன்சிடர் பண்ணுங்க, இதை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி அன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிபதி சொன்னாரு. மறுபடியும் பிஜேபி புதிய வேளாண்மை சட்டையை கேன்சல் பண்ணலையா? அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது,
அது யாரு அங்க போராட்டம் பண்ணாங்க பஞ்சாப்ல. பஞ்சாப் அதுக்காக எவ்வளவு போராட்டங்கள் நடந்தது.
அதெல்லாம் கிடையாதுங்க. கன்சிடர் பண்ணுனா நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதான் அரசாங்கம் சொன்ன. நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொல்றது, நீட்டை கொண்டு வந்தது பி காங்கிரஸும் டிஎம்கே தான். ஆனா நீட்டை ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க எங்க போகணும்? இங்க இருக்கக்கூடிய போராட்ட களத்தை வச்சு சுப்ரீம் கோர்ட்டு தான் போய் போராடணும். ஆனா சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லுது, நீட்டு இந்தியாவுக்கு வேணும். அப்ப இந்தியா அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, பிஜேபி தான் நீட்டை வந்து ப்ரெஷர் பண்றாங்க. பிஜேபிக்கு நீட்டுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சொல்ற ஆர்டரை பிஜேபி இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் சொன்னாங்கன்னா அந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்றது தான் மத்திய அரசாங்கத்தோட பணி.
நன்றி சார்.
நன்றி.